ஆவணங்களோடு கட்டமைக்க வேண்டும் என்று தேடுகிற போது பல ஆவணங்கள் கிடைக்கிறது. அதில் ஒன்றுதான், நானும் பேரை கூட சொல்லக்கூடாதுன்னு என்னை சொல்லுவாங்க, நான் வரலாற்றிலே பதிவு செய்தாகணும், இதனால ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. என்னோடு தன்னுடைய செலவிலே அண்ணன் பாண்டியன் அவர்களுக்கு தெரியும், மதுரை பாண்டியன் அவர்களுக்கு தெரியும், என்னை அழைத்து சென்றவர் கோட்டயத்தில் மலையாள மனோரமா ஆவண காப்பகத்துக்கு அந்த பத்திரிகையினுடைய அலுவலகத்திற்கு அழைத்து சென்றவர் மருதமலை முருகன், மதுரையை சார்ந்தவர். அவரும் நானும் போகிற செந்தில் மள்ளர் வந்திருக்கும் சொன்ன உடனே ஓடி போய் ஒருவர் ஒரே ஒரு நிமிடத்திற்குள் எடுத்து கொண்டு வந்து கொடுத்ததுதான் கேரள பண்பாட்டு வரலாற்று நிகண்டு. இந்த கேரள பண்பாட்டு வரலாற்று நிகண்டில் மள்ளர்கள்தான் பள்ளர் என்பது மிக அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது போல பல சான்றுகளை சொல்லலாம். எல்லாவற்றையும் நீங்க பலரும் படித்திருப்பீர்கள். சில செய்திகளை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுபோல பாண்டியனுடைய அடையாளத்தை தேடி அலைகிற போது நான் பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறிட்டேன் நீண்ட நாளாக. 2003 வெளியேறி இருக்கிறேன். 2007 தான் அந்த முயற்சிகள் எல்லாம் நாங்கள் செய்ய தொடங்குறோம். அப்ப எனக்கு வந்து ஆய்வு மாணவன்கிற ஒரு அங்கீகாரம் இல்லை. அப்ப அண்ணன் பேராசிரியர் கலையரசு அவர்கள் அவர்களுடைய மடல் தாளிலே ஒரு தலைப்பிட்டு என்னுடைய ஆய்வு மாணவன் என்று எனக்கு ஒரு மடல் தாள் கொடுக்கிறார். என்னோடு என்னை அவர் தான் பேருந்து தான் அப்பெல்லாம் அண்ணன் செலவுல தான் என்னை வந்து நாகர்கோயிலுக்கு நாங்க என்னை அழைச்சிட்டு போறாரு. அங்க போய் ஒரு நல்ல மீன் கடையெல்லாம் மீன் சாப்பிட்டோம். என்னென்ன அப்படி போகிற போது அந்த நூலகத்தில் அண்ணன் ஒரு சில நாள் என்னோட இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானே தொடர்ந்து போக ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன். அப்படியே தொடர்ச்சியாக ஓடுகிற ஓட்டத்திலே அங்கே ஒரு ஆங்கில புத்தகம் திருவனந்தபுரத்தில், ஆம், திருவனந்தபுரத்திலே ஒரு ஆங்கில புத்தகம், கேரளா நாட்டினுடைய தலைமையகம் இருக்கக்கூடிய கேரளாவில் ஆங்கில புத்தகத்தில் இந்த வரைபடம் மூன்று, அதாவது மருதம், முல்லை மருதம், குறிஞ்சி முல்லை மருதம், இந்த மூன்று வரைபடம் போட்டு ஆங்கிலத்தில் ஒரு நூல்ல வந்து ஒரு படம் இருந்தது. அண்ணன் நம்ம அதை பேசியிருக்கு காட்டியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதிலிருந்து கருப்பற்றதுதான் இந்த முழுமையான தமிழர் வரலாறு. தமிழர் வரலாற்றை ஒரே ஒரு வரைபடத்தில் கொடுத்தது மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நூல் மட்டும்தான். என்னுடைய அந்த உண்மை படிகளை நான் உங்களுக்கு அனுப்புறேன், அதை கூட நீங்க நேரடியாக எடுத்து வைக்கலாம். இப்படியாக சுத்தி தெரியாத பகுதி கிடையாது.
எடுத்து போடுவோம். ஆனால் அந்த பேரை மட்டும் போடலாம்.
அதுல என்னன்னா இந்த செய்தி தான் மிக, அதாவது இதை மறுக்க முடியாது. இந்த செய்தியை வலைத்தளங்களில் எடுத்து போடுவார்கள் சில சமூக விரோதிகள். நீங்க வந்து சமூக போராளி இருக்கட்டும் இருக்கட்டும், நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. சமூக போராளிகள் நினைப்பீங்க, அவன் சமூகத்துக்காக போரா. இதுல செந்தில் மள்ளர் பேர் இருக்காது, மீண்டெழும் பாண்டியர் வரலாறுங்கிற பேர் இருக்காது. இவன் தான் இந்த சமூகத்தினுடைய அடையாளத்தை அழிக்க பிறந்தவன், இந்த சமூகத்தினுடைய அரசியலை அழிக்க பிறந்தவன். இந்த இரண்டகர்களை, இந்த கருங்காலிகளை, இந்த புல்லுருவிகளை இந்த சமூகம் இனங்கண்டு கொண்டிருந்தால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் இந்த மண்ணிலே கட்டி எழுப்பப்பட்டிருக்கும். இவர்கள் தான் இதை சிதைத்தார்கள். இப்படி தொடர்ச்சியாக பல செய்திகள், ஊர் குடும்ப ஆட்சி முறை, குடும்பங்காலாடி ஆட்சி முறை தான் பாண்டியருடைய உள்ளாட்சி முறை என்பதை பதிவு செய்த நூல் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு. அதுபோல பாண்டியர் என்றால் பள் என்கிற சொல்லிலிருந்து கிளைத்து அது உழவன் என்கிற பொருள் தருகிறது என்கிற அந்த பொருளை, பாண்டியன் என்பதற்கு உழவன் என்கிற பொருளை உலகத்திற்கு சொன்னவன் செந்தில் மள்ளர். முதல் முதலில் பெருமைக்காக சொல்லல, இது ஏதோ கர்வமோ, அதில் உண்மையை பதிவு செய்ய விரும்புகிறேன். உண்மை தெரியணும். இந்த உண்மையை இந்த உலகத்திற்கு சொன்னவன் யார் என்பது உலக மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் இதை பதிவு செய்யறோம். இதெல்லாம் நீங்கள் பேசி இருந்திருக்கணும் இதற்கு முன்பாகவே. நீங்கள் தான் பேசணும். நீங்க பேச வேண்டியதை நான் பேச அது வந்து கொஞ்சம் கோளாறா படுது. எனவே இப்படி மீண்டும் இன்றைக்கு மீண்டும் பாண்டியர் வரலாறை மறுமதிப்பு செய்ய விடாமல் தடுக்கவே சிலர் வந்து வரலாறு பேசுறாங்க. இந்த புத்தகத்தை படித்துவிட்டு, புத்தகத்தை தாண்டி எதுவும் தெரியாது, கேட்டால் தேவாசீர்வாதம் இதற்கு முன்னாடி எழுதினார், குருசாமி சித்தர் இதற்கு முன்னாடி எழுதினார், ஆம் எழுதினார். அவர்களை உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தவன் செந்தில் மள்ளர். செந்தில் மள்ளர் இல்லை என்றால் முப்பிலிவெட்டி மண்ணுக்கு 17 ஆண்டுகள் போய் ஐயாவுடைய நினைவிடத்தையும் கட்டி எழுப்பி 17 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அவருடைய நினைவை போற்றி வருகிற இயக்கம் மள்ளர் மீட்பு களத்தை தாண்டி ஒரு இயக்கம் வந்தது. இந்த இயக்கம் சொல்ற எவரும் வந்தது கிடையாது, எல்லாமே ஏமாற்றம். மள்ளர்களை ஏமாற்றுவதற்காக மள்ளர் மீட்பு களம் தொடங்கப்படவில்லை, மள்ளர்களை மாற்றுவதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம். இதை உண்மையான சமூக உணர்வாளர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். உண்மையானவர்களுக்கு இந்த உண்மை செய்தி போகணுங்கிறதா தான் நான் இதை வந்து நான் பேசியாக வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்படுகிறேன். எனவே இத்தகைய இந்த முயற்சியில் பல செய்திகள், அதான் சொல்லலாம், குருசாமி சித்தரையாவும் தேவாசீர்வாதமும் பதிவு செய்யாத பல செய்திகளை மள்ளர் மீட்பு களம் மீண்டும் பாண்டியர் வரலாறு பதிவு செய்திருக்கு. இலக்கியம், மள்ளர் இலக்கியத்திலே பல இலக்கியங்களை வந்து நாம வந்து பதிவு செஞ்சிருக்கிறேன் தேடி திரட்டி. எனக்கு ஏனால் 24 மணி நேரமும் இதுதான் பணி, எனக்கு வேறு வேலை இல்லை. நான் பிறந்ததே இந்த வரலாற்றை மீட்பதற்காக, இந்த மள்ளர்களை மீட்பதற்காக.
எனவே ஏதோ செந்தில் மள்ளருக்கு எதுவும் தெரியாது போலவும் எதையோ பார்த்து எழுதிட்டாங்கிறது என்ன கேவலமான சிந்தனை. கேவலமானவர்களே, உங்களை நான் அடையாளப்படுத்துவேன். என் உழைப்பை நீங்கள் கொச்சைப்படுத்தினால், என் உழைப்பை நீங்கள் சுரண்டினால் உங்களை நான் மக்கள் மன்றத்திலே அடையாளப்படுத்துவேன். 10 ஆண்டுகள் பொறுமையா இருந்துட்டேன், இனி அமைதியா இருக்க மாட்டேன். ஏன்னா நூலை வெளிவரதை தடுத்துக்கிட்டு இருக்கிறார். 72 பேர் சேர்ந்துக்கிட்டு ஆளாளுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டு பட்டியல் வெளியேற்றம், அந்த இயக்கம் இந்த இயக்கம், என்ன செய்திருக்கிறீர்கள்? உள்ளூருக்குள்ள முதல்ல என்ன செஞ்சிருக்கிறீங்க? உங்க ஊருக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க? செய்யுங்க, ஏதாவது வேலை செய்யுங்க. உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், உங்களை பாராட்டுகிறோம், உங்களுக்கு துணை நிற்கிறோம். வேலை செய்வதை கெடுக்கிற வேலை தடுக்கிற வேலை வந்துச்சுன்னா நேரடியாக வீட்டுக்கு வருவேன், நேரடியாக வருவேன். இழக்கிறது ஒண்ணுமே கிடையாது, எதை பற்றி யோசிக்க மாட்டேன். அதிகார மையத்தில் இருந்த என் வரலாற்றை பிரித்து பேசிய ஆணவ செருக்கு மிக்க அதிகார திமிர் படைத்த இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் என்று சொன்ன தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருந்தாங்க ஜெயலலிதாவை எதிர்த்து களம் கண்டு தேசத்துரோக வழக்கை சுமந்து தூக்கி வீசிக்கிட்டு தடையை உடைச்சு நிற்கிறவன். இதுக்கு மத்தியில நீங்கள்லாம் யோசிக்கணும். இப்பவும் சொல்றேன், திராவிடத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. யாரு? மு க ஸ்டாலின், இன்றைய நாட்டினுடைய முதலமைச்சர். கழுகுமலை மலையில எழுதி போட்டு ஒரு கூட்டத்தை நடத்தின திராவிட ஒழிப்பு மாநாடு. ஒழிப்பண்டா, திராவிடங்கிறது பொய்டா அப்படின்னு சொல்லக்கூடிய சாதிக்கு உரித்தான சாதி திமிரோடும் அறிவு செருக்கோடு நிற்கிறேன். நீ எல்லாம் எனக்கு எதிரி கிடையாது, விலகிக்கோ, குறுக்க வராத, என் பணி கொடுக்க. நான் உன்னை ஒரு பொருட்டாவே நினைக்கல, உங்கள் யாரையுமே. துணை நிற்கிறவன் துணை நில்லு, தூர நிற்கிறவன் தூரம் நில்லு, அதை பத்தி கவலை கிடையாது. எனக்கு 10 பேர் என் கூட இருந்தா போதும், பற்ற வைப்பேன், தீயை பத்த வைப்பேன். அந்த தீயிலிருந்து இந்த சமூகம் விழித்தெழும், வெளிச்சம் தரும். எனவே தேவையில்லாத வேலைகளை பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தா வீடு தேடி விட வேண்டிய ஒரு நிலை வரும். அதை சொல்லிடுறேன். இந்த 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 முயற்சியில் என்னை இந்த இயற்கை இந்த வேலையை செய்ய பணித்திருக்கிறது என்பதை நான் தொடர்ந்து நான் விரும்பி ஏற்கலை. நான் விரும்பி ஏற்றது, நான் ஏற்க நினைத்தது என்னுடைய கனவு. எங்க அப்பா ஆசிரியர், நான் பேராசிரியர் ஆகணுங்கிறது என்னுடைய கனவு. அதற்காக நான் அந்த எல்லை வரை போனேன். மிகுந்த வலியோடு வேதனையோடு அதிலிருந்து நான் விலகினேன். தாங்க முடியாத வலி. மண்ணுரிமையை தொடங்கினதுக்கு அப்புறம் தான் வலி குறைய தொடங்குது. இந்த நூலெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப அந்த வலியே இல்லை. பல நூல்களை படைச்சாச்சு. அன்போட என்னை முனைவர் பட்டம் நீங்க முழுமையாக பெறணும், அதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்யறோம், அதற்கான எல்லா செலவுகளையும் நான் ஏற்கிறோம். அண்ணன் வேண்டானே, எனக்கு பட்டம் வேண்டாம், எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. எனக்கு பேருக்கு பின்னாடி அந்த படிச்சதை போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
அப்பா அம்மா வச்ச பேரையும் மாத்திரம். செந்தில்ராஜன்கிறதே கெஜெட்ல அரசுகள்ல மள்ளர் மாத்திரம். மள்ளரை விட ஒரு பட்டம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற அளவில் அந்த படிப்புக்குள்ள நான் போக விரும்பல. பேராசிரியர்ங்கிற கனவை கலைச்சிக்கிட்டு வந்து வெளியில் நிக்கிறோம். அப்படி இந்த இயற்கை கொடுத்த வேலை, அப்படி அந்த இயற்கை கொடுக்கிற வேலையில் நான் ஒரு நாள் நான் கன்னிமாரா நூலகத்திற்குள் செல்லுகிறேன். கன்னிமாரா நூலகத்திற்குள் செல்லுகிற போது ஒரு மிகப்பெரிய நூல், இப்படி உள்ள நுழையிற அந்த அறையில ஒரு மிகப்பெரிய நூல் இருந்தது. இடதுகள்ல படுது. இவ்வளவு பெரிய புத்தகமா இருக்குது, அதுல என்ன இருக்கும் அப்படின்ட்டு தூக்குறேன். தூக்கி எடுத்து சில பகுதிகளை அப்படியே புரட்டுறேன். அதுல இருந்ததுதான் திருநெல்வேலி தலபுராணம். 7 செய்யுள் மள்ளர் இலக்கியம். இதுவரை மள்ளரிய ஆய்வறிஞர்கள் பதிவு செய்யாத இலக்கியம் 7 இலக்கியம் கிடைத்தது. திருநெல்வேலி பாண்டியருடைய ஒரு தலைமையகமாக இருந்ததை, இது மள்ளர்களின் ஊர் என்பதை, இது மருதநில மக்களுடைய ஊர் என்பதை, பாண்டியர் நாட்டின் நகர் என்பதை பதிவு செய்த இலக்கியம் 7 இலக்கியம் நம்முடைய கைகளிலே இயற்கை கொடுத்தது. அதான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், நான் இந்த வேலையை செய்யல, நான் ஒரு ஆளே, இயற்கை எனக்கு இப்படி ஒரு வேலையை செய்ய வைக்கிறது, அதை நான் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறேன். இது இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதுன்னா பயன்படுத்திக்கோங்க, பயன் இல்லையா உங்க வேலையை பார்த்துட்டே போங்க. அப்படி அதற்கப்புறம் அந்த நூல்ல ஒரு நாள் முழுவதும் உள்ள உட்கார்ந்து எல்லா பக்கத்தையும் படிக்கிறேன், ஒரு செய்தியும் இல்லை. இது போலதான் பாண்டியர் ஆய்வை நிறுவனம் அப்படின்ட்டு பல இடங்களுக்கு அலையிறோம். ஒரே இடங்களில் பல ஆவண நீங்க அதை எடுத்து கூட நீங்க பயன்படுத்தலாம். ஏராளமான பாண்டியர் குல விவசாயம், பள்ள பாண்டியர் குலத்தவர்கள் என்பதற்கான ஏராளமான 15 ஆவணங்களை நான் இதிலே பதிவு செய்தேன். இப்படி ஆவணங்களை திரட்டி, அதே போல பாண்டியராசா கோயிலை போய் ஆய்வு செய்கிறோம். இது வந்து பாண்டியர் சங்கத்தினுடைய பதிவு, சங்கத்தினுடைய விதிமுறைகள். இதை நாங்கள், இது எனக்கு எப்படி வந்ததுன்னா, நான் தேனி மாவட்டம் கோட்டூரிலே ஒரு நிகழ்விலே பேசிக் கொண்டிருக்கிறேன். மாலை நேரம் 8-9 மணி இருக்கும். அப்போது எனக்கு ஒரு அலைபேசி வருகிறது. அதுதான் நம்முடைய சகோதரர் அண்ணனுக்கு தெரியும், பாண்டியனுக்கு, மருதமலை முருகன். மல்ல ஒரு ஆவணம் கிடைத்திருக்கிறது. பாண்டியர் சங்கத்தினுடைய விதிமுறைகள் பதிவு செய்யப்பட்ட ஆவணம் கிடைச்சிருக்கின்றார்கள். வச்சிருங்க உடனே ஒடியாரம். ஒடியாரம் வந்து இதை வந்து நாங்கள் இதை வந்து நான் பாதுகாப்பதற்காகத்தான் இந்த தமிழ்ல என்னது இல்ல இந்த லேமினேஷன் எல்லையை கடந்து நினைத்து பாருங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் இயக்க பணிக்காக படுத்துறங்காத கிடையாது, படுத்துறங்காத தொடர்வண்டி நிலையங்கள் கிடையாது. இப்படி தேடி திரட்டி தேடி திரட்டி இந்த சமூகத்திற்கு 17 லட்சம் ரூபாய் அச்சு உலக தரத்திலே கொடுத்து தடை தேசத்துரோக வழக்கை சுமந்து உயர் நீதிமன்றத்தின் ஊடாக தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உலக பெருமையை தேடி தந்த நூல் தடை நீங்கியும் மீண்டும் மறுபதிப்பாகாமல் இங்கே முடங்கி கிடக்கிறது, முடக்க வைக்கப்பட்டு கிடக்கிறது. எனவே இதை மீண்டும் நம்ம வந்து கொண்டு வரக்கூடிய கடமையும் பொறுப்பும் என்னுடைய முழு ஆற்றலை பயன்படுத்தி அன்னைக்கு நான் செஞ்சுட்டேன். இப்ப இது சமூகம் செய்ய வேண்டிய வேலை. இதற்கான ஆய்வு பணிகளை நான் செஞ்சிருவேன். இதை அச்சிட்டு உலக அளவிலே ஒரு விழாவை எடுக்க வேண்டியது அந்த கடமையும் பொறுப்பும் இந்த சமூகத்திற்கு இருக்கு. கூடுதலான எத்தனையோ தரவுகள் இன்றைக்கு நாம் வந்து எடுத்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து இன்னும் பதிவு செய்யாத தரவுகள். இவைகள் எல்லாமே நாம் வந்து பதிவு செய்து, அதுபோல பாண்டியர் சங்கத்தினுடைய செயலாளர் பாக்கியநாத பாண்டியன் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு எழுதின கடிதம், இதில் பாண்டியர் சமுதாயம் என்று அடையாளப்படுத்தி இருக்கிறார். அதே போல அந்த சின்ன வேற எதுவும் இதுல மாட்டிடுச்சா, வேற எதுவும் பையில இருக்கான்னு தெரியல. இந்த சுப்பையா பாண்டியர், பாண்டியர் சங்கத்தினுடைய தலைவர் சுப்பையா பாண்டியர் வந்து சென்சஸ் கமிஷனர், அரசனுடைய திருவிதாங்கூர் அரசனுடைய மக்கள் தொகை ஆணையர், கணக்கெடுப்பு ஆணையருக்கு கடிதம் எழுதுகிறார். எங்களை பாண்டியர்கள் என்றுதான் அடையாளப்படுத்த வேண்டும். அதற்கு அந்த கடிதத்திற்கு வந்து இந்த கடிதத்தை எழுதுறாரு. அதற்கு வந்து அதற்கு ஆவணங்கள் இருந்தா கொடுங்கன்னு சொல்லி குஞ்சன் பிள்ளை கேட்கிறாரு. அதற்கு ஆவணங்கள் இருக்கிறது என்று இவர் அனுப்பி வைக்கிறாரு. அதை பத்திரமா எனக்கு அனுப்பியிருக்கின்றாரு. அந்த ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு கையில இன்னும் கிடைக்கல. பூமுடியை சொல்றாரு, பள்ளர்கள்தான் பாண்டியர்கள் என்பதை எந்த கும்பனாலும் மறுக்க முடியாது. கொல்லம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. ஆங்கிலத்திலே அந்த தீர்ப்பு 3 பக்கங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை நான் படித்திருக்கிறேன். ஆனால் எனக்கு நினைவாற்றல் இல்லை. நான் வந்து இங்கு கல்கத்தா நூலகத்துல படிச்சனா அல்லது டெல்லி நூலகத்துல படிச்சனான்னு தெரியல என்றாரு. கொல்லம் கோர்ட்டுக்கு அந்த ஆவண காப்பகத்திற்கு 10 ஆண்டுகள், 10-13 ஆண்டுகள் பல லட்சங்களை செலவழித்து நான் தொடர்ந்து அதற்கான தேடுதல் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வெளியில தெரியாது. அப்ப இவ்வளவு தேடல், இன்னும் இதை முழுமைப்படுத்துவதற்கு ஏராளமான சான்றுகள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அந்த என்னுடைய குறிப்பேடு தம்பி, பெரிய குறிப்பேடு காலையில உங்கள்கிட்ட காட்டணும் பாருங்க, ஒரு பெரிய டைரி.
அந்த பக்கம்.
உங்களிடம் எடுத்து காட்டிட்டு இருந்தோம்ல, இதில் பல செய்திகளை நான் வந்து இன்னும் குறிப்பெடுத்து ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருக்கிறேன். இதுல வந்து இதுவரை விடுபட்ட மள்ள இலக்கியங்கள், வரலாற்று செய்திகள், பல தரவுகளை வந்து ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு 2000-3000 பக்கம் இணையங்களில் எடுத்தது. அதுபோக ஒரு 90க்கும் மேற்பட்ட நூல்களை பதிவிறக்கம் செய்து நான் அதை வந்து படியெடுத்து அது ஆய்வுக்கான ஒரு பெரும் முயற்சி. இந்த முயற்சியில் நீங்கள் துணை நிற்கணும். இந்த நூலை வந்து நாம் உருவாக்கணும். இதுதான் நம்முடைய தலையாய கடமை. எத்தனையோ பேர் வரலாறு பேசுறாங்க, எத்தனை பேர் நமக்கு துணை நிற்கிறாங்க உங்களுக்கே தெரியும். இவர்களுக்கு மத்தியில் இந்த வரலாறை கொண்டு வருவதுதான் பெரிய சாதனை. எதிரிகள் யாரும் கிடையாது, இரண்டர்களே எதிரிகளாக எழுந்து நிற்கிறார்கள். இதை அறியாமல் நம்ம வேலை செய்ய முடியாது. அதான் சொல்றேன், இந்த நூல் 2012 அச்சாகிக்கிட்டு இருக்கே, அதை வந்து தடுப்பதற்கு பல சூழ்ச்சிகள் நடந்தது. அச்சகத்துல ஓடிக்கிட்டு இருக்கலே இதுக்கு மேல பணம் கொடுக்க மாட்டாங்க, இதை நிறுத்திருங்க. மொத்தம் 84 பாரம் என்று சொல்லுவார்கள். 84 வாரத்துல 18 பாரம் ஓடி இருக்குது, நிப்பாட்டிட்டாங்க. 3-4 நாட்கள் வந்து நின்று கிடக்குது. அண்ணன் கலையரசு எங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் நீங்க கொடுத்தாகணும்னு சொல்லி அண்ணன்ட்ட வாங்கி, அது போல 10 லட்சம் ரூபாய் ஐயா எஸ் எஸ் சாமிங்கிற பெருமகன் வந்து கொடுத்து உதவுனாங்க. இப்படிப்பட்ட நகையை அடகு வச்சு கடனை வாங்கி 17 லட்சம் ரூபாய் அச்சுக்கூலியில் அந்த பணியை நாம வந்து செய்கிற போது அச்சகத்தில் சொல்லி அதை நிறுத்தினது கோலக்கண்ணியில் பிறந்த பொன்னையா, ஊர்காவலங்கிற பேர்ல வந்து சொல்லிட்டு இருப்பாரு. பொன்னையா என்கிற ஒரு நபர், அவர் சமூக இரண்டகர், கருங்காலி என்பதை நான் இந்த வேளையிலே பதிவு செய்கிறேன். ஏன்னா இந்த நூல் அதுக்கப்புறம் வெளியீட்டு விழா நூல்ல இருந்து எடுத்துட்டோம். வெளியீட்டு விழா அந்த ஆள் கொஞ்சம் தொகை கொடுத்தாரு. அந்த தொகைக்கு ஈடாக 2 மடங்கு நூல்களை கொடுத்தோம். 50,000 கொடுத்ததுக்கு 1 லட்சம் ரூபாய் நூலை கொடுத்தோம். அந்த நூல்கள் தான் எதிரிகளுக்கும் உளவுத்துறைக்கும் போய் இந்த நூல் தடை செய்யப்படுவதற்கு அடிப்படையாக இருந்தது என்கிற செய்தியும் நான் வரலாற்றை பதிவு செய்யணும். இல்லாட்டா நான் பிழையானவனாக மாறிடுவேன், நான் பிழையானவனாக மாறிடுவேன். எச்சரிக்கையா இருக்கணும். மருதம் தொலைக்காட்சி திருமாவளவன் பதிவு செய்கிறாரு. மருதம் தொலைக்காட்சி தொடக்க விழா மருத நில தலைவன் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். திருச்சியில விளம்பரம், சூப்பர் விளம்பரம், வெளிப்படையா வந்து நிற்கிறாங்க. 20 ஆண்டுகளாக பார்த்து விளம்பரம், 20 ஆண்டுகளாக இந்த சமூகத்தை தலித்தாக்குவதற்காக போராடிய திருமாவளவன் அதில் மள்ளர் மீட்பு களத்தினுடைய செயல்பாடுகளால் தோல்வி அடைந்து தலித் அரசியல் தோற்றுவிட்டது என்பதை உணர்ந்து மருத நில தலைவனாக மாற பார்க்கிறாரு. இந்த நுண் அரசியலை பார்க்கணும், இந்த நுண் அரசியலை பார்க்கணும். அப்போது கூட நான் ஐயா குருசாமி சித்தரை மருதநில தலைவனாக அடையாளப்படுத்தி தான் நான் கட்டுரை போட்டேன். இந்த பள்ளையெல்லாம் எடுத்து கொண்டு வரல. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த பள்ளர்கள் வேறு, உங்க காலத்து உங்க கூட இருந்து வேலை செஞ்ச பள்ளர்கள் வேறு, இப்ப இருக்கிற மள்ளர்கள் வேறு.
இங்கு வந்து உங்களுடைய தலித் வியாபாரம் எடுபடாது, உங்க சூழ்ச்சி கயமை வெல்லாது அப்படிங்கிறத நேரடியாவே அந்த இதை கையில கொண்டு போய் சேர்த்தோம். சேர்த்து கடுமையான நெருக்கடிகளை கொடுத்து மருதம் தொலைக்காட்சி பதிவு செய்யப்படுது. பதிவு செய்யப்படல குருசாமி சித்தர் ஐயா செயல்பாட்டு களத்துக்குள்ள வர்றதில்லை. ஐயா பேர்லையும் சமூக இரண்டகர் இவர் பேர்லையும் பதிவு செஞ்சுறாங்க. நான் அப்பவே இதை முயற்சி எடுத்த அண்ணன்மார்கள்ட்ட சொன்னேன். பேரை சொன்னா கூட என்ன மேல கோவப்படுவாங்க, அவங்க தளத்துல வேலை செய்யறாங்க இன்னொரு தளத்துல. ஆனால் பதிவு செய்யணும், என்னைக்காவது பதிவு செய்வேன். அவர்கள்ட்ட நான் சொல்லையில, என்ன நீங்க, அவர் எவ்வளவு நல்ல மனுஷன், அவரை போய் இப்படி சொல்றீங்க, உங்களுக்கும் இந்த நிலை வரும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓரிரு மாசத்துல என்கிட்ட புலம்பி அழுதாங்க. அவ்வளவு இடையூறு செய்து அந்த தொலைக்காட்சியை முடக்கி செயல்பட விடாமல் ஆக்கியது பொன்னையா மருதம் தொலைக்காட்சி. இப்படிப்பட்ட நல்லவர்கள் போல நேருக்கு வேணா நேருக்கு நேரா பேசுவோம், என்னென்ன செய்தார்கள். நான் மட்டும் இல்லை, அதனால் பாதிக்கப்பட்ட அண்ணன்மார்கள் மதுரையில் இருக்கிறாங்க. ஐயா IRS கிருஷ்ணசாமியை கேளுங்க, வருமான வரித்துறை ஆய்வாளர் ஐயா IRS கிருஷ்ணசாமியை கேட்டால் மருதம் தொலைக்காட்சிக்கு பொன்னையா செய்த துரோகம் என்ன என்பதை அவர் பதிவு செய்வார். என பாதிக்கப்பட்டது அவர், அவருக்கு பல தொல்லைகளை கொடுத்த நபர். இது போல 2012லயே 13லயே நாம் பொன்னையாக்களை அடையாளம் கண்டிருக்கிற போது 24ல எத்தனை பொன்னையாக்கள் அலைவாங்க. இவர்களுக்கு மத்தியில் இருந்து நீங்கள் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நூலை எப்படி இந்த சமூகம் மறுமதிப்பு செய்ய போகிறது? இதுதான் கேள்வி. அன்றைக்கு எப்படியோ நான் கொண்டு வந்துட்டேன், இவ்வளவு பேரை சமாளிச்சு. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பொன்னையாக்கள் இருக்கிறாங்க. ஈழத்துல கருணாக்கள், கருணாக்கள் என்றால் இந்த பொன்னையாக்கள் தான். மாற்றியிலே பாதிக்கப்பட்டவன் ஏதோ என்னை உயிரோடு இவர்கள் விட்டு வைத்திருக்கிறார்கள், இவன் தான் இமானுவேல் சேகரன் என்று அடையாளப்படுத்தி கொலை செய்ய வச்சது பண்ண. நீமாடா நீமாடா கேட்கிற பசுபதி பாண்டியனை கழுத்தை அறுத்து கொன்றவன் பள்ளன். இதெல்லாம் தெரிஞ்சுதான் நாங்கள் களத்திலே நிற்கிறோம். இயற்கை எங்களை பாதுகாக்கிறது, இயற்கை எங்களை பணி செய்ய வைக்கிறது. எனவே இந்த நூல் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே நான் அண்ணன்மார்கள் எல்லோரிடம் சொன்னது, இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தும், இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்று நாள்தோறும் சொல்லிக் கொண்டிருந்தேன். இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. எப்படி மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய அந்த உயிர் கொடை நாட்டை உலுக்கிய முதுகுளத்தூர் கலவரமாக வெடித்து சிதறி அரசியல் அரங்கிலே அதிர்வுகளை ஏற்படுத்தி சமூக எழுச்சியை ஏற்படுத்தியதோ, இமானுவேல் சேகரன் பற்ற வைத்த அந்த சமூக விடுதலை நெருப்பு இன்றைக்கு வரை இந்த சமூகத்திற்கு உயிரூட்டிக் கொண்டிருக்கிறதோ அவருடைய உயிர்கொடை, அதுபோல மீண்டும் பாண்டியர் வரலாறு அதிகாரமையத்தோடு உரசி தீப்பிடிக்க வைத்து உலகளாவிய அறிவு புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறது. உலகளாவிய அறிவு புரட்சி அத்தனை பத்திரிகைகளும் பதிவு செஞ்சிருக்கிறான்.
பாண்டியர்கள் யார் பற்ற வைத்த புத்தகம் தலைப்போடுதான். பாண்டியர் பரம்பரை யாருன்னு சொல்லிட்டு தமிழக அரசியல் இதெல்லாம் பதிவு செய்யப்படுது. ஜூனியர் விகடன் பதிவு செய்கிறான், ஆதாரங்களை மறுக்க முடியாமல் கைது செய்கிறார்கள் தம்பி பாஸ்கர சோழன் கொடுத்த நேர்காணல் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தீராநதி பதிவு செய்கிறான். பட்டியல் சாதியில், அதாவது ஒவ்வொருவரும் தங்களை அரச வம்சத்தினர் என்று சொல்லிக்கொள்ள தீவிரமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில் உண்மையில் மள்ளர்கள் என்போர் மள்ளர்கள் என்றும் இந்த மள்ளர்களே பாண்டிய மரபில் வருபவர்கள் என்றும் ஆய்வு ரீதியாக மீண்டெழும் பாண்டியர் வரலாறு எடுத்தாளப்பட்டிருக்கிறது என்கிற அங்கீகாரத்தை தீராநிதி என்கிற இதழ் பதிவு செய்திருக்கிறது. எண்ணற்ற அறிஞர்கள் 2 ஆண்டுகள், 7 ஆண்டு உழைப்பு, 2 ஆண்டுகள் அணிந்துரை வாழ்த்துறை. ஐயா காசியானந்தனுடைய அவைப்புலவர், இன்றைக்கு தமிழீழ அரசனுடைய அவைப்புலவராக இருந்தவர், புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு ஈடானவர், இணையானவர். அந்த மாபெரும் புலவர், தமிழ் புலவர் சொல்லுகிறார், இது ஒரு தமிழ் பற்றாளனின் எல்லை மீறிய உழைப்பு என்று பதிவு செய்திருக்கிறார். இதுபோல அண்ணன் செந்தமிழன் சீமான், அறிஞர் குணா, பேராசிரியர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் நெடுஞ்செழியனையும் அறிஞர் குணாவையும் அறிவுலகமே மதிப்பிட முடியாது, அவ்வளவு பெரிய அறிஞர்கள். அவர்கள் இந்த நூலை ஏற்றிருக்கிறார்கள். அறிஞர்கள் என்றால் அவர்களை அறிந்து கொள்வதற்கே அறிவு வேணும். அவ்வளவு பெரிய அறிஞர்கள், அவ்வளவு எளிமையாக அந்த அறிவை நாம் உள்வாங்கிக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட அறிஞர்கள் நூலை ஏற்றிருக்கிறார்கள். இந்த நூலில் விடுபட்டது ஐயா.